செயலாளரும் புதிதாக நேற்றைய முன்தினம் என்னோடு 14 பேர் மாநிலத்திற்கு புதிதாக பொறுப்பறிவித்திருக்கின்ற பொழுது நமது மாநகர செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கு மாநில உழவர் சந்தை பாதுகாப்பு அணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர் வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லி முதல் நாளே சொல்லிட்டார். அவர் கூட மாநகரத்தினுடைய இளைஞரணி செயலாளர் இனியன் மொட்டை அடிக்கிறேன்னு இருக்கார். ரெண்டு பேரும் ஐடி புயலால் பாதிக்கப்பட்டவங்களா? இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களா? இந்த மாவட்டத்தில் இல்ல, திருப்பூர் மாநகரத்தில் இருக்கிறவங்க. அவங்க ரெண்டு பேரும் மாநகரத்துல பொறுப்பு இருந்தாலும் கூட நமது உழவர் பெருமக்கள் பாதிக்கின்ற உழவர் பெருமக்களுக்கு நீங்கள் முன்னிலையில வருகின்றீர்களோ இல்லையோ, நாங்கள் மொட்டையடித்து அந்த போராட்டத்தை வென்று காட்டுவோம் என்று கோரிக்கை எடுத்திருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்ட உழவர்கள் என்ன பண்ணணும்? நாங்க குடும்பத்தோட மொட்டை அடிக்கிறோம்னு சொல்லணும். எனக்கு கோயிலுக்கு கிடா வெட்ட மொட்டை அடிக்கிறோம், திருப்பதி போனா மொட்டை அடிக்கிறோம், பழனிக்கு போனா மொட்டை அடிக்கிறோம்.
குடும்பத்தோட எப்படி அடிப்பாங்க?
நம்ம காலங்காலமாக பாட்டி பாட்டன் பாட்டி வச்சிருந்த சொத்தை காப்பாத்துறதுக்கு, நம்மளுடைய பையன் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போற சொத்தை காப்பாத்துறதுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வெக்கமா இருக்கா? அப்ப நம்ம உழவரும்
எஸ்எஃப் தமிழ் விவசாய சங்க சார்பிலே அமர்வு தெரிவிக்கிறோம். பாதுகாப்பு சங்க நிர்வாகிகளும் எஸ்எஃப் சங்க நிர்வாகிகளும் வந்திருக்க விவசாய சொந்தங்களும் அனைவரும் அந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு தொடர்ந்து நம்ம எப்படி கேட்டீங்கன்னா, இப்போ அரசியல்வாதிகள் வந்து ஓட்டுகள் எதிர்பார்த்து தான் வந்து ஒரு கோரிக்கையை வந்து கொடுக்குறாங்க, நிறைவேற்றுறாங்க. அதனால நம்ம எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து இன்னும் வந்திருக்கிற விவசாயிகள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள், வந்திருக்கிற விவசாயிகள், இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த ஐடி நிறுவனத்தால் பாதிச்சிருக்கிறோம் சொல்லி எல்லா இந்த கூட்டத்துக்கு வந்து காத்திருப்பு போராட்டத்தை வந்து ஐடி நிறுவனம் வந்து சாலையோரமாக அமைக்கும் வரை நாம் தொடர்ந்து நம் கூட்டங்களை அதிகப்படுத்தி நாம் காத்திருந்து பல போராட்டங்கள் இன்னைக்கு ராம் இருக்காங்க, நேற்று மன்சூர் சார் இருக்காங்க, நாளைக்கு மொட்டையடிக்க போட்டிருக்காங்க. பல விதமான போராட்டங்களை வந்து பவனி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல பார்த்தீங்கன்னா இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த நாயை கொண்டா கேஸ் விவசாயிகள் வளர்க்குற ஆடுகள் மாடுகள் வந்து நாய் கடிச்சா அது கேஸ் இல்லை. அதுக்கு நம்ம அனைத்து விவசாய சங்கங்களும் விவசாயிகளும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து நைட்டு பகலுமாக ரோடு மறியல் பண்ணி போராட்டம் பண்ணி அந்த சிஆர் இல்லாத அரசாங்கத்திலேயோ ஜிஐ இல்லாத போட வச்சு அமைச்சருக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அளவுக்கு உருவாக்கி போராட்டத்தினுடைய வலிமை தொடர்ந்து போராட்டம். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து இந்த போராட்டம் எப்படி ஆண்டு போராட்டத்தை நாம் வெற்றி அடை செய்யணும், அதே மாதிரி இந்த ஐடி நிறுவனத்தை போராட்டத்தை நாம எல்லாம் ஒன்று சேர்ந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வு வர மாட்டேங்குது. அவங்க தான் மறைக்கிறாங்க, அவங்க ரோட்டில் அவங்க போறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு ரோட்டில் வேலை கூட பிரச்சனை வரலாம். அதனால அந்த
அதே போல நாளைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு இங்கு வருகை தர இருக்கிறார்கள். நாளை காலை 11 மணிக்கு என்கிற தகவல் தெரிவிக்கிறோம். இன்றைய நிகழ்வை ஐடிபிஎல் திட்டத்தினுடைய பாதிக்கப்பட்ட உறவு நம்முடைய விவசாயிகளுக்காக தொடர்ந்து களத்தில் நின்று கட்சி விவசாய சங்கத்தினுடைய காங்கேயம் ஒன்றியத்தினுடைய தலைவரும் ஏர்முனை இளைஞர் அணியினுடைய காங்கேய ஒன்றிய பொறுப்பாளருமான அண்ணன் மகேஸ்வரமூர்த்தி அண்ணன் அவர்களை தலைமையேற்று நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையா பொய்யா? நம்ம சொத்து ஒவ்வொரு குடி கைமண்ணையும் கூட அடுத்தவனுக்கு ஒரு பக்கத்துல பங்காளி ஏதாச்சும் பொடி நோண்டிட்டான்னா அருவாள் எடுத்துட்டு போறோம். செய்யணுமா இல்லையா? எங்கேயா இருந்து வர்றான், இந்திக்காரனை கூட்டிட்டு வர்றான். அவன் மத்திய அரசுங்கிறான், மாநில அரசுங்கிறான், ஐடிபிங்கிறான், அவன் போலீஸ் வச்சு பண்றான். நம்ம பயந்துட்டு போறோம், கையெழுத்து போட்டு கொடுக்குறோம். இதுல எத்தனை பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க தெரியுமா? இது வெளியே சொல்லக்கூடாது, நம்ம சத்தம் தான் அப்படின்னு கையெழுத்து போட்டவங்களும் நிறைய இருக்கீங்க. உண்மை தயவு செஞ்சு சொல்றேன், எதுக்கும் ஐடிபிஎல்ஐ சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இனாம் பூமியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், நம்ம
அதன் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பெறுவதற்காக அனைவரும் பெண்மணிகளும் நமது விவசாய சார்ந்த நண்பர்களும் மற்றும் கட்சியை சார்ந்த போராட்டத்தில் கட்சியை சார்ந்த அனைவரும் வருகை தந்துள்ளார்கள். அதற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது போராட்டம் அந்த போராட்ட இதை அறிவிப்போம். போராட்டம் இது போராட்டம், ஐடிபிஎல் நிறுவனத்தை கண்டித்து போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஐடிபிஎல் நிறுவனத்தை கண்டித்து போராட்டம். பறிக்காதே பறிக்காதே, விவசாய விளைநிலத்தில் எண்ணெய் குழாயை பதிக்காதே. போராட்டம் இது போராட்டம், ஐடிபிஎல் நிறுவனத்தை கண்டித்து போராட்டம். வெளியேறு வெளியேறு, விவசாய விளைநிலங்களை விட்டு வெளியேறு.
போராட்டம் இது போராட்டம். ஐடிபிஎல் நிறுவனத்தை கண்டித்து போராட்டம். பாரத் பெட்ரோலியம் நிறுவனமே, அழிக்காதே, அழிக்காதே.